ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
செஞ்சொற்கவியாள் உயிர் காத்தாட்செய்மின் திருமாலிருஞ்சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சுமுயிரும் உள்கலந்து நின்னாரறியா வண்ணம் என் நெஞ்சுமுயிரும் அவையுண்டு தானேயாகி நிறைந்தானே. செஞ்சொற்கவிகாள் உயிர் காத்தாட்செய்மின் திருமாலிருஞ்சோலை வஞ்சக்கள்வன் மாமாயன் மாயக்கவியாய் வந்து என் நெஞ்சுமுயிரும் உள்கலந்து நின்னாரறியா வண்ணம் என் நெஞ்சுமுயிரும் அவையுண்டு தானேயாகி நிறைந்தானே. தானேயாகி நிறைந்து எல்லா உலகும் உயிரும் தானேயாய் தானேயானென்பானாகி தன்னைத்தானே துதித்து எனக்கு தேனே பாலே கண்ணலே அமுதே திருமாலிருஞ்சோலை கோனேயாகி நின்னொழிந்தான் என்னை முத்தும் உயிருண்டே என்னை முத்தும் உயிருண்டு என் மாயவாக்கைதனுள் போக்கு என்னை முத்தும் தானேயாய் நின்னமாயவம்மான் சேர் தென்னந்திருமாலிருஞ்சோலை திசை கைகூப்பிச் சேர்ந்த யான் இன்னும் போவேனே கொலோ என்கோலம்மான் திருவருளே என்கோலம்மான் திருவருள்கள் உலகும் உயிரும் தானேயாய் நன்கென் உடலம் கைவிடான் ஞாலத்தூடே நடந்துழக்கி தென்கொள் திசைக்கு திலதமாய் நின்ன திருமாலிருஞ்சோலை நங்கள் குன்னங்கைவிடான் நண்ணாவசுரர் நலியவே நண்ணாவசுரர் நலிவெய்த நல்லவமரர் பொலிவெய்த எண்ணாதனகள் எண்ணும் நன்முனிவரின்பம் தலை சிறப்ப பண்ணார் பாடலின் கவிகள் யானாய் தன்னைத்தான் பாடி தென்னாவென்னும் என்னம்மான் திருமாலிருஞ்சோலையானே திருமாலிருஞ்சோலையானேயாகி செழுமும் உலகும் தன் உருமாவைத்தினுள்ளே வைத்து ஊழியூழி தலையளிக்கும் திருமால் என்னையாளுமால் சிவனும் பிரமனும் காணாது அருமால் எய்தி அடிபரவ அருளையீந்தவம்மானே அருளை என் அம்மானே என்னும் முக்கணம்மானும் தெருள்கொள் பிரமனம்மானும் தேவர் கோனும் தேவரும் இருள்கள் கடியும் முனிவரும் ஏத்துமம்மான் திருமலை மருள்கள் கடியும் மணிமலை திருமாலிருஞ்சோலமலையே திருமாலிருஞ்சோலமலையே திருப்பாற்கடலே என் தலையே திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலே அருமாமாயத்தனதுயிரே மனமே வாக்கே கருமமே ஒரு மானொடியும் பிரியான் என் ஊழி முதல்வன் ஒருவனே திருமாலிருஞ்சோலமலையே திருப்பாற்கடலே என் தலையே திருமால் வைகுந்தமே தன் திருவேங்கடமே எனதுடலே அருமாமாயத்தனதுயிரே மனமே வாக்கே கருமமே ஒரு மானுடியும் பிரியான் என் ஊழி முதல்வன் ஒருவனே ஊழி முதல்வன் ஒருவனே என்னும் ஒருவனுலகெல்லாம் ஊழிதோறும் தன்னுள்ளே படைத்து காத்து கெடுத்துழலும் ஆழிவண்ணன் என்னம்மான் அந்தன் திருமாலிருஞ்சோலை வாழி மனமே கைவிடேல் உடலும் உயிரும் மங்க ஒட்டே மங்க ஒட்டு உன் மாமாயை திருமாலிருஞ்சோலமே எனங்கள் கோனே யானே நீயாகி என்னை அழித்தானே. பொங்கைம்புலனும் பொறியைந்தும் கருமேந்திரியம் ஐம்பூதம் இங்கு உயிரே பிறகிருதி மானாங்கார மனங்களே மானாங்கார மனங்கெட ஐவர் வங்கையர் மங்க தானாங்காரமாய் புக்கு தானே தானே ஆனானை தேனாங்கார பொழில் குருகூர் சடகோபன் சொல்லாயிரத்துள் மானாங்காரத்திவைவத்தும் திருமாலிருஞ்சோலமலைக்கே மானாங்கார மனங்கெட ஐவரவன் கையர் மங்க தானாங்காரமாய் புக்கு தானே தானே ஆனானை தேனாங்கார பொழில் குருகூர் சடகோபன் சொல்லாயிரத்துள் மானாங்காரத்திவைபத்தும் திருமாலிருஞ்சோலமலைக்கே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org K O Y I L dot O R G.